Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். முந்தைய காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தினந்தோறும் காலை மாலை ரெண்டு வேளையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா sambirani தூபம் போடுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய negative energy வெளியில் போகிறதுக்கு. நம்ம வார்த்தைகளில் கூட கடுமையான வார்த்தைகளை நம்ம நிறைய பிரயோகப்படுத்துவோம். சண்டை வரும்பொழுது என்னென்ன வார்த்தைகள் இருக்குதோ ஆயிரம் விதமான இங்கிலீஷ் வார்த்தைகளை பேசுவோம். அதே சமயத்தில் தெய்வத்துக்கு எதிரான வார்த்தைகள், லட்சுமி கடாட்சத்துக்கு எதிரான வார்த்தைகளை நிறைய பிரயோகப்படுத்துவோம். இது ரொம்ப உச்சகட்டமாக போச்சுன்னா இன்னும் ரொம்ப வேற லெவலில் அது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அதனுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு தான் ஊதுபத்தி, கற்பூரம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பயன்படுத்தினாங்க. இந்த ஊதுபத்தியிலிருந்து வரக்கூடிய புகை இந்த negative energy தள்ளிட்டு போயிடும் வெளியில். சாம்பிராணிலிருந்து வரக்கூடிய புகையும் அந்த வேலையை தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி வந்து இயற்கையிலேயே நிறைய ஃப்ராக்ரன்ஸ் போட்டு இன்றைக்கெல்லாம் வந்துருச்சு. நாம் ஒரு சில விஷயங்களை பயன்படுத்தி பண்ணும்பொழுது இன்னும் கூடுதலான எஃபெக்ட்ஸ் கிடைக்கும். என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, பன்னீர் ரோஜா இதழ்கள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் எடுத்துக்கணும். அதே சமயத்தில் தாமரை இதழ்கள் அது கொஞ்சம் எடுத்துக்கணும். வெள்ளை குங்குளியம் அதை கொஞ்சம் தூள் பண்ணிக்கணும், அந்த பொடி. பச்சை கற்பூரம் கொஞ்சம் பொடி பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிளகு அதை கொஞ்சம் தூள் பண்ணிக்கலாம், சும்மா சின்ன அளவு தூள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஒன்றாக கலந்து sambirani பொடி மாதிரி தயார் பண்ணி நம்ம தேங்காய் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதுக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. எல்லாரும் நம்ம வந்து மற்ற கம்ப்யூட்டர் sambirani அதெல்லாம் அதெல்லாம் தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. ஸோ நம்ம என்ன பண்ணால் தேங்காய் வந்து பயன்படுத்திட்டு மீதி ஓடு இருக்குது பாருங்கள், அதை சின்ன சின்ன துண்டுகளாக உடச்சி அதை கற்பூரம் போட்டு எரிச்சிங்க அப்படின்னா தணல் வந்துடும். ரொம்ப நேரத்துக்கு அது வரும். அதில் போட்டு தூபி ஒரு வெண்கல மணியில் மணி அடிச்சுட்டே வாசப்படியிலேருந்து உள்நோக்கி எல்லா பகுதிகளுக்கும் காமிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபுல் அந்த புகை வந்து அந்த அலுவ அந்த ரூம் ஃபுல்லாக நிரம்பி இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான negative energy ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். அது ஒரு தடவை வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை இது மாதிரி தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தாமரை இதழுக்கும் பன்னீர் ரோஜா இதழுக்கும் மிகப்பெரிய வசீகர ஆற்றல் உண்டு. ரோஜாவில் பார்த்தீங்க அப்படின்னா பன்னீர் ரோஸுக்கு அவ்வளோ பெரிய இது பன்னீர் அதிலிருந்து தான் எடுப்பாங்க. இந்த பயன்படுத்தின மாலைகளில் இருக்கக்கூடிய ரோஜா இதழ்களை எடுத்து தனித்தனியாக உதிர்த்து ஊசியில் கோர்த்து ஃபுல்லாக அந்த நூலில் கோர்த்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து அந்த டச் கீழே அந்த இதழ்கள் வந்து கீழே த கண்ணாடி பாட்டிலில் மோதாத அளவுக்கு உயரமாக தூக்கி கட்டி வெயிலில் வச்சிங்கன்னா ரெண்டு அல்லது மூணு நாளில் அந்த எசன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இறங்கிரும். அந்த ரோஜா இதழ் கருப்பாக மாறிடும். அப்படி மாறிடுச்சு அப்படின்னா அந்த ரோஜா இதழ் இருக்கக்கூடிய நீர்லாம் வடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அந்த தண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர்னு சொல்லக்கூடியது. அதுதான் வந்து பன்னீர், சுத்தமான பன்னீர், பன்னீர் ரோஜா இதழ்ந்து தயாரிக்கக்கூடியது. அதை வீடுகளில் தெளித்து பாருங்கள். நான் எல்லா நேரமும் பயன்படுத்துவேன். என்னுடைய அலுவலகத்தில் எப்போவுமே இருக்கும். எப்போ ஏதாவது ஒரு விஷயங்கள் அப்படின்னா எடுத்து உடனே ஸ்ப்ரே பண்ணுவேன். ஸோ அவ்வளோ அற்புதமானது இது. சுத்தமான பன்னீர். நான் வந்து பன்னீர் ரோஜா இதழ்கள்லேருந்து எடுத்தது இது. ஸோ அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். பயன்படுத்தி பாருங்கள். இந்த இதழ்கள்லாம் போட்டு புகை பிடிக்கும் பொழுது அற்புதமான விஷயங்கள் நடக்கும். பயன்படுத்துங்க, பலனடையுங்கள். நன்றி.